அஜித்தோட விடாமுயற்சி படம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கிடைச்சாலும் நிறைய இடங்கள்ல வந்து மிக்ஸ்டான ரிவ்யூஸ் தான் வந்து கிடைச்சிக்கிட்டு வருது. இந்த படம் வந்து ஹாலிவுட் படமான பிரேக் டவுன் படத்த அப்படியே வந்து ரீமேக் பண்ணி எடுக்காம வந்து கொஞ்சம் கொஞ்சம் தமிழுக்கு தகுந்த மாதிரி வந்து மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொதப்பல் வந்து பண்ணியிருக்காங்க. அதுலயும் ஒரு கன் ஷாட் வரும். ஒருத்தவங்க கன் எடுத்து வந்து சுடுவாங்க. செவுத்துல வந்து ஒரு ஷீல்டு மாதிரி வந்து இருக்கும். அதுல போய் பட்டு அப்படியே ரிட்டர்ன் நேரா வந்து சுட்டவங்க தலையிலேயே வந்து கரெக்டா ஹெட் ஷாட் வந்து அடிக்கும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு செம்ம காமெடியா இருக்கும். பட் இந்த படத்த வந்து தெலுங்குல வந்து ரிலீஸ் பண்றதுனால இந்த மாதிரி வித்தியாசமான காட்சிகள்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்னதான் பல இடங்கள்ல லாஜிக் மிஸ் ஆனாலும் இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு ரொம்பவே வந்து அதிகமா தான் வந்து இருந்துச்சு. இதன் காரணமா தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்து கிட்டத்தட்ட எல்லா தியேட்டர்லயும் ஓரளவுக்கு வந்து ஹவுஸ்ஃபுல் ஆனுச்சு. ஒரு சில ரொம்ப மொக்க தியேட்டர்ல மட்டும் தான் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகல. இப்ப இந்த படத்தோட முதல் நாள் வசூல் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ரெண்டு கோடி வரைக்கும் வந்து வசூல் பண்ணியிருக்கு இந்தியால மட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுல தமிழ்நாட்டுல மட்டுமே வந்து இருபத்தி ஒண்ணு புள்ளி அஞ்சு கோடி வந்து வசூல் பண்ணியிருக்கிறதாவும், ஐம்பது லட்சம் வந்து தெலுங்குல வந்து வசூல் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்றாங்க. உலக அளவுல இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரல. பட் இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது எப்படியும் வந்து அப்படியே டபுளாவே வந்து வச்சுக்கிட்டாலும் நாற்பது கோடிக்கு மேல வந்து வசூல் பண்ணியிருக்காது. மேபி வந்து இந்த படம் வந்து முப்பது கோடி வந்து முதல் நாள் வசூல் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு.